Hi guys, welcome to Mokshi Talks. ஐபிஎல்லோட முதல் போட்டி நடப்பு சாம்பியன் கேகேஆரை எதிர்த்து பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள வந்து செமிஃபைனலில் தோல்வி அடைந்து வெளியேறிய ஆர்சிபி பார்த்தீங்கன்னா களமிறங்கினாங்க. இந்த இரண்டு அணிக்குமே கேப்டன் மாற்றப்பட்டு இருந்தது. முதல்ல டாஸ் வென்ற ஆர்சிபி பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. அதை தொடர்ந்து களமிறங்கிய கேகேஆர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த மைதானத்தில் களமிறங்குறாங்க. அதனால ஆட்டம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதே போல தான் முதல் பத்து ஓவர் வரைக்கும் கேகேஆர் கையில் தான் ஆட்டமே இருந்துச்சு. ஆர்சிபியோட பந்து வீச்செல்லாம் தெறிக்க விட்டாங்கன்னே சொல்லலாம். குயிக்கன் டீகாக் மட்டும்தான் ஐந்து ரன்ல அவுட் ஆகி அதிர்ச்சி கொடுத்தாரு. அதற்கு பிறகு கேப்டன் அஜிங்க்யா ரஹானேவும் சுனில் நரேனும் சரியான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைத்தாங்க. ஆர்சிபி பந்து வீச்செல்லாம் தெறிக்க விட்டாங்க. அஜிங்க்யா ரஹானே ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்து அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து சுனில் நரேன் நாற்பது ரன்ல அவுட் ஆனாரு. அதற்கப்புறம் கேகேஆரோட பேட்டிங்கை சரிச்சாங்க ஆர்சிபி பவுலர்கள். அதுலேயும் குறிப்பாக குருணால் பாண்டியா மூன்று விக்கெட்டுகளை எடுத்ததுனால கேகேஆர் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு ரன்களுக்கு மேலே இரநூறு ரன்களுக்கு மேலே எடுக்க வேண்டிய ஆட்டத்தை ஆர்சிபி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கெல்லாம் சுருட்டிட்டாங்க. எட்டு விக்கெட்டுகளை கைப்பற்றி கேகேஆரை தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க ஆர்சிபி. அதை தொடர்ந்து களமிறங்கிய ஆர்சிபி பேட்டிங் பவுலிங் எல்லாத்துலேயுமே மாற்றம் இருந்து கேகேஆரில் கடந்த ஆண்டு விளையாண்ட பிலிப் சால்ட்டும் ஆர்சிபியோட நட்சத்திர பேட்ஸ்மேன் விராட் கோலியும் களமிறங்கினாங்க. முதல் விக்கெட்டை அசைக்கவே முடியலங்க. கேகேஆரில் வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் எல்லாம் இருந்துமே இவங்களுடைய பார்ட்னர்ஷிப்பை அசைக்கவே முடியல. நூற்றி பத்து ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்ததுக்கு அப்புறம் தான் பிலிப் சால்ட்டோட விக்கெட்டையே எடுத்தாங்க கேகேஆர். அதற்கு பிறகு ஒரு பக்கம் விராட் கோலி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். தேவ் படிக்கலு, கேப்டன் ரஜித் படிதரு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரன்களை குவித்து அதிரடியாக விளையாண்டு விக்கெட்டுகளையும் இழந்தாங்க. கடைசியில் விராட் கோலியும் லிவிங்ஸ்டன் மட்டுமே நின்று ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவை வீழ்த்தி வெற்றி அடைஞ்சாங்க. அதுவும் பதினாறே ஓவரில் இந்த ஸ்கோரையும் சேஸ் பண்ணி ஐபிஎல்ல ஆர்சிபி முதல் போட்டியில் வெற்றியை பெற்று தற்போது மிகவும் சிறப்பான ஒரு ஆட்டத்தை தொடங்கியும் இருக்காங்க. ஆர்சிபி பேட்டிங் அண்ட் பவுலிங் ரெண்டுத்திலுமே வலுவாக இருக்காங்க அப்படிங்கிறத நிரூபித்தும் இருக்காங்க. கொல்கத்தாவை அவங்களோட சொந்த மண்ணில் ஆர்சிபி வீழ்த்தியும் இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.